கிட்ட வா, அப்படியே கல்லை காட்டு.
3/4 கிலோ லெக் பார்ட்டி சொன்னேனே, அது போட்டீங்களா?
இந்த கல் வந்து ஓவர் நிறைய கொர கொரன்னு இருக்கும். அது வந்து கத்தி ரொம்ப திக்னஸாக இருந்துச்சுன்னா அந்த இதை போட்டு இழைச்சோம்னா சீக்கிரமாக இளைஞ்சிரும். அதுக்கப்புறம் இது அதோட அடுத்த செகண்டு ஸ்டெப்பு உள்ள கல், அதில் தீட்டினதுக்கப்புறம் இதில் தீட்டணும், அதுக்கப்புறம் இதில் தீட்டுவோம். இது வந்து ஆயில் கல், ஹார்ட்வேர்ஸ்லேயே கிடைக்கும். இது வந்து கூழாங்கல். இது வந்து அந்த நைஸுக்காக கொரகொரப்பு இல்லாமல் இருக்கும், அதுக்காக லாஸ்ட்டில் தீட்டுறது இது. இப்போ நம்ம கத்தி ஷார்ப் பண்ணுற வீடியோ தான் போட போகிறோம். நான் ஆல்ரெடி இதில் தீட்டிட்டேன், அதனால் இப்போ இதில் தீட்ட போகிறேன். கத்தியை வந்து கரெக்டாக அது படிகிற மாதிரி வச்சுக்கணும். இந்த பக்கம் ஒரு 10 வாட்டி தேய்க்கணும்னா அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு 10 வாட்டி தேய்க்கணும். அவ்வளோதான். இந்த மாற்றி மாற்றி அப்படியே தேய்க்கணும். நல்லா ஷார்ப்பாகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு போதும், இந்த ஷார்ப்பு போதும். இதுக்கப்புறம் என்ன மட்டன் வெட்டினா மடியும். மட்டன் வெட்டக்குள்ள இது வந்து பல்லு படும். ஓவராக டெம்பர் விடக்கூடாது. இப்போ நம்ம நைஸு இந்த கல்லில் போடுவோம்.
600 ரூபா.
அதுதான் செம்ம ஷார்ப்பாயிடுச்சு. பார்த்துங்க ஷார்ப்பு
நம்ம
செம்ம ஷார்ப்பாயிடுச்சு. கட் பண்ணிடுவோம்.